Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை விவாத நிகழ்ச்சியில் அதுவும் சன் டிவியில் கூப்பிட்டுருந்தாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்துச்சு. எனவே வந்து நம்ம சீமான் தம்பிகள்னாலே கொஞ்சம் அப்படியே ஒரு நக்கலாக ஒரு கெத்தாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடும்பாவனம் கார்த்திகை வந்து ஃபர்ஸ்ட் பேச சொல்கிறாங்க. அவர் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்து எப்பயுமே வந்து என்னை கூப்பிட்டதுக்கு முதல்ல நன்றி. எப்பயுமே நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா வந்து கட்சியிலேருந்து விலகணவங்களை தான் அதிகமாக பைட் எடுப்பீங்க, அதிகமாக பேட்டி எடுப்பீங்க. முதல் முறை தான் என்னை கூப்பிட்டதுக்கு நன்றி அப்படின்னு உடனே அந்த ஆங்கர் சொல்கிறாங்க, நீங்களும் விலகினா உங்களையும் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம இடும்பாவனம் கார்த்திக் சொன்ன பதில் என்ன தெரியுமா, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாரு. கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க அந்த மாதிரி விஷயத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாரு. அதுல சிபிஎம்ல இருந்து ஒருத்தர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி சீமான் அவர்கள் வந்து மோடியை எதிர்த்தே பேச மாட்டாரு, அவர் ஒரு சங்கின்ற பாயிண்ட்ல அவர் ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது வந்து அதானி ஸ்டாலின் சந்திப்பை பத்தி சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை கூட விடல அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அந்த மேடையிலே அப்பயே எடுத்து போனை எடுத்து சீமான் அவர்கள் 5 நாளுக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கையை வந்து படிச்சு காட்டி அந்த அறிக்கை இங்க இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவர் அப்படியே பேசி மழுப்பி போயிட்டாரு. அரசியல் நாகரிகம் கருதி அதை இன்னுமே அழுத்தி பேச வேணாம்னு சொல்லிட்டு இடும்பாவனம் கார்த்திகை விட்டுட்டாரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எங்க போனாலும் இடும்பாவனம் கார்த்திக் வச்சு செய்யறாரு. இவங்களுக்கு வந்து அதெல்லாம் கடுப்பாகுது போகுது, என்னடா இப்படி பண்றாரு இவரு, இவர் கூப்பிடலாமா வேணாமான்ற யோசனை வந்திருப்பாங்க எல்லாருமே. ஏன்னா வந்து ஒரு ஒரு மேடையிலுமே ஒரு ஒரு இடத்துலயுமே பேசாததெல்லாம் வந்து பேசினாங்கன்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்திகை வந்து மடக்க ட்ரை பண்றாங்க. அவர் ஆதாரத்தை காமிச்சிட்டு அசால்ட்டா அடிச்சு விட்டு போயினே இருக்காரு அப்படின்றது ஒண்ணு இருக்கு. எனவே இடும்பாவனம் கார்த்திகிட்ட வச்சுக்காதீங்க. சீமான் தம்பிகள் யார்கிட்ட வச்சிருக்காங்க, சீமான் அடிக்கடி சொல்லுவாரு, மைக்கு நீட்டினீங்கன்னா கொண்டு போடுவாளுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரி வந்து மைக்கு நீட்டாதீங்க, அதுதான் உங்க நல்லதுக்கு அப்படின்றது இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க.